அதனை அவர்களே இப்போது ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் யாரும் இல்லை என்று சொன்னதுன்னா இன்னைக்கு இருக்கிற டேட்டாவை எடுத்து வச்சு பார்க்கக்கூடாது. ஏன்னா அவன் சொல்ற அந்த ஹிந்தி பெல்ட் என்பதில் பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இவற்றையெல்லாம் சேர்த்துதான் அவர்கள் இந்தி பெல்ட் என்று சொல்லுகிறார்கள். அந்த மண்ணிலே ஏராளமான மொழிகள் இருந்து இன்றைக்கு அவையெல்லாம் நசுக்கப்பட்டு அவற்றின் மீது இந்தி வந்து குந்தி கொண்டிருக்கிறது. அந்த சூழல் இந்தியாவுடைய பல மாநிலங்களுக்கும் ஏற்பட்டுவிடும் என்கிற அச்சத்தோடு இன்றைக்கு பஞ்சாபி, பெங்காலி, கர்நாடகா, மராத்தி போன்ற பல்வேறு மொழிகளை சார்ந்தவர்கள், தெலுங்கு உட்பட இப்போது விழித்துக் கொண்டு இந்தி திணிப்புக்கு எதிரான குரலை எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். எனவே ஒன்றிய அரசுடைய சோதனைகளில் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, அவர்கள் இதை ஒரு பெரும் கருவியாக பயன்படுத்துகிறார்கள் என்று நம்முடைய தோழர் தேவ நர்மதா அவர்கள் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கிறார். அடுத்ததாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர், வடசென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தளபதி பாண்டியன் அவர்கள், இல்லை, மதவெறி இன்னும் மோசமாக இருக்கிறது, தமிழ்நாட்டில் அது எப்படி கடுமையான சூழலை உருவாக்க காத்திருக்கிறது என்பதை தன்னுடைய வாதமாக எடுத்து வைக்க வருகிறார்கள்.
புதுமை இலக்கிய தென்றல் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக இருக்கக்கூடிய அண்ணன் பிரின்ஸ் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நமக்கு தங்கை தேவ நர்மதாக்கு நேத்தே இன்னைக்கு பிறந்தநாள் நேத்தே தெரிஞ்சதுன்னா எங்க அணியில போட சொல்லியிருப்பேன், மன கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இப்ப கூட பரவாயில்ல, எங்க அணி சார்பாக தான் பேசியிருக்காங்க. ஏன்னா நீங்க பேசுனதை நீங்க இப்ப பாருங்க, இந்த நம்ம பக்கம் பேசி அவரை தனியா விட்டுட்டாங்க. ஒன்றிய அரசின் சாதனையில் விஞ்சி நிற்பது மதவெறியா மொழி திணிப்பா? மதவெறியே என்ற தலைப்பில் பா மணியம்மை தளபதி பாண்டியன். அதுல வந்து தேவ நர்மதா பேர் இல்லை, அது பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஆனா எங்க அணி பக்கமே அவங்க பேசிட்டாங்க. சரி, ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவங்க பேசினதை ஒரு வாட்டி நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க. கடைசியா பேசி முடிக்கும் போது மொழி திணிப்பு மதவெறியை திணிக்கத்தான் சொல்லி அவங்களே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. மொழி நான் வந்து நிறைய குறிப்பா எடுத்துட்டு வந்தேன், அவனுக்கு வேலையே இல்லை, அவங்க பேசிட்டாங்க. இன்னொரு சொல்றாங்க, ஹிந்தி திணிப்பு சமஸ்கிருத திணிப்பு தான், அதுக்காக தான் இந்திய திணிக்கிறேன்னு அவங்க சொல்றாங்க. சமஸ்கிருதம் தேவ பாஷை, இந்து தேவ பாஷை. அது தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நமக்கு தான் ஒரு விசி திருச்சியில இருந்து வந்திருக்காரு, பாவம் வின் பண்ணலாம்னு சொல்லிட்டு. இருந்தாலும் தங்கச்சி வந்து வெற்றி வாய்ப்பை நீங்க அவங்க கிட்டே கொடுங்க. அண்ணா சொன்ன மாதிரி விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது, கெட்டு போவர் விட்டு கொடுப்பவர், விட்டு கொடுத்த தங்கச்சி பிறந்தால் மொழி திணிப்பே இந்த சூழல் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆக நம்ம இந்த மதவெறியே அப்படின்றதுக்கு நம்ம சுத்தி சுத்தி தான் பேசணும். நமக்கு ஒரு ஆள் இருக்காரு தமிழ்நாட்டுல, RN Ravi தெரியுமா? இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு, யாரெல்லாம் பாத்தீங்களா தெரியல. என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நதிகள் நாகரிகம் சொல்லுது. அடிக்கடி அவர் தான் நமக்கு இந்த முதல்வரும் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து நம்ம வேலையை அழகா RN Ravi தான் சிறப்பா பண்றாரு சொல்லிட்டு சொல்லுவாங்க அவரு. இந்த மதவெறிய தோழர்களை நீங்க நல்லா கவனிக்கணும். சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு இந்த RSS Sangh பரிவார்கள் கும்பல் எல்லாம் நிறைய திட்டங்கள் போட்டிருக்காங்க. ஆனால் அவர்களின் மதவெறிக்கு முதல் பாதிக்கப்பட்டது சுதந்திர இந்தியாவின் மகாத்மா காந்தி என்று சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர்களின் சிந்தனையே, அவர்களின் எண்ணமே, அவர்களின் அடிப்படையான ஒரு சித்தாந்தமே அகண்ட பாரதம் இந்து ராஷ்டிரமாக ஆக்க வேண்டியது. அதன் அடிப்படையிலே தான் தொடர்ச்சியாக அவர் பல்வேறு கருத்துக்களை அவர்கள் தொடர்ச்சியாக பல ஒடுக்குமுறைகளை செய்து வருகிறார்கள். நீங்கள் சமீபத்திலே அமித்ஷா அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அவர்கள் ஏன் இந்த ஆட்சி இன்னொரு வந்து தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா தலைப்பை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. மதவெறினா என்ன, மொழி திணிப்புனா என்னன்னு தான் பேசுறாங்க தவிர ஆட்சியாளர்களில் என் நெஞ்சி நிற்பது மத வெறியே இந்தி மொழி திணிப்பு என்ற தலைப்புக்குள்ள அவங்க வரல. அது நம்ம ஆளு அவங்க, அதனால நம்ம அதுக்குள்ள வரல. நான் முன்னாடி பேசிட்டேன் வெளியே, இந்த மாதிரி பேசுமா, அதனால பேசு, இந்த மாதிரி பேசுமா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா இப்ப ஆர்குமெண்ட்டுக்கு வந்துருவோம். இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் சொல்கிறார், நீங்கள் எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் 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 என்று சொல்கிறீர்கள். கடவுளின் பெயரை சொல்லியிருந்தால் நீங்கள் 7 ஜென்மத்திற்கு சொர்க்கத்தை அடைந்திருப்பது. இந்துவாக பிறந்தே நான் நிச்சயமாக இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்ன அம்பேத்கரை எதிர்த்து அவர் ஒரு கருத்து. இது மதவெறிதான். இன்னொன்று, இந்த வடநாட்டிலே நடக்கக்கூடிய மதவெறிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா நடக்கும். இந்த மணிப்பூர் கலவரம் ஏதோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தாக்குதல் இல்லை, அதிலே கிறிஸ்துவ மதம் இருக்கிறது. அங்கே இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பிரிவினருக்கும் இந்து பிரிவினருக்கும் ஏற்பட்ட கலவரம் தான் இந்த மணிப்பூர் கலவரம். அதனால்தான் இந்த ஆளுகின்ற RSS BJP அரசானது அதிலே கவனம் செலுத்தாமல் இருந்து வருகிறது. அது ஒன்று. அதுக்கப்புறம் நீங்க அப்படியே இந்த பக்கம் வாங்க, அப்படி வடநாட்டிலேயே போய் பாருங்க, இதெல்லாம் சீரியஸாவே நடக்கும். அங்க பாத்தீங்கன்னா ஜனாதிபதி இருந்தார், ராம்நாத் கோவிந்த் இருந்தார். அவர் வந்து கோயிலுக்கு விட மாட்டாம தொல்லை பண்ணாங்க. இதெல்லாம் அங்க டைம் இல்லை, நான் அதை சுருக்கமா முடிச்சிடறேன். இந்த வடநாட்டுல நடக்கிறதெல்லாம் சீரியஸா நடக்கும். அப்படியே அங்க தமிழ்நாட்டு கொஞ்சம் வந்தீங்கன்னு வச்சீங்களா, இங்கேயும் மத கலவரம் தூண்ட பார்ப்பாங்க. இந்த லாவண்யான்னு ஒரு பொண்ணு, குடும்ப பிரச்சனை, பர்சனல் ப்ராப்ளம், இந்த பொண்ணு பாய்சன் சாப்பிட்டாங்க. அதை வந்து உன்னை கட்டாயம் மதம் மாற்றம் தானே பண்ண சொன்னாங்க, அதனாலதானே இந்த மாதிரி ஆட்சின்னு சொல்லி இங்க ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ண பார்த்தாங்க. இங்க பெரியார் மண், இது தமிழ் மண், திராவிடர் கழகத்தால் தொடர்ந்து பிரச்சாரம் செய்யப்பட்டு பண்படுத்தப்பட்ட மண் என்ற ஒரு காரணத்தினால் இங்கு மதவெறி. அதே போல இப்ப திருப்பரங்குன்றம் அங்க முருகர் கோயில் இருக்கு, அங்க சமணமும் இருந்திருக்கு, இங்க விநாயகர் கோயில் இருந்திருக்கு. அங்க பாத்தீங்கன்னா பல காலமாக நம்ம சிக்கந்தர் பாஷான்றது சிக்கனை வெட்டியிருக்காரு. அது பல ஆண்டு காலமா வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க சிக்கந்தர் பாஷா அந்த பள்ளி வாசல்ல. அதை ஒரு மிகப்பெரிய கலவரமாக இங்க தூண்ட பார்த்தாங்க. இங்க தூண்டி இங்க இருக்கக்கூடிய ஆட்சிக்கு ஒரு அவப்பெயர் பார்க்க போட்டாங்க, பண்ண பார்த்தாங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசின் நாயகன், சமூக நீதிக்கான சரித்திர நாயகன் ஸ்டாலினே அதை எச்சரித்து, இந்த மதவெறி வேலையை செய்தீர்களானால் உங்களுக்கு அந்த வேலை தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு சொல்லி அவரும் எச்சரித்து பண்ணிட்டார். தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக செலவழிக்கக்கூடிய பணங்களை காசி தமிழ்ச்சங்கம் என்ற பெயரில் செலவழிப்பது, இங்க இருக்கக்கூடிய மாணவர்களை கொண்டு அகத்திய முனி என்ற பேரணி நடத்தி வைப்பது, தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப அவர்களிடம் இந்த ஆட்சியில் எஞ்சி நிற்பது மதவெறியே மதவெறியே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.